பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் 7 கவிதை பேழையில் ஏர் புதிதா? கு.ப. ராஜகோபாலன். ஏர் புதிதா என்னும் கவிதை கு.ப.ரா படைப்புகள் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. 1902இல் கும்பகோணத்தில் பிறந்த கு.ப. ராஜகோபாலன் மிகச்சிறந்த சிறுகதை ஆசிரியர், கவிஞர், நாடக ஆசிரியர், மறுமலர்ச்சி எழுத்தாளர் என பன்முகம் கொண்டவர். இவர் தமிழ்நாடு, பாரதமணி, பாரத தேவி, கிராம ஊழியன் ஆகிய இதழ்களில் ஆசிரியராக பணிபுரிந்துள்ளார். இவரின் மறைவுக்கு பின்னர் இவரது படைப்புகள் கு.ப.ரா படைப்புகள் நூலாக தொகுக்கப்பட்டுள்ளன. நாம் பாடத்திற்குள் நுழைவதற்கு முன், சங்க தமிழர்களின் திணை வாழ்வானது வேளாண்மையை அடிப்படையாக கொண்டது. உழவு செய்பவர்கள் உலகத்தாருக்கு அச்சாணியாக போற்றப்படுகிறார்கள். உழவு தொழிலே தலைமையான தொழில். எனவே உழவு தொழிலாக மட்டும் இல்லாமல் பண்பாடாகவும் திகழ்ந்தது. ஆனால் இன்றோ உழவர்கள் அச்சாணி என்ற கருத்தை புதுப்பிக்க வேண்டிய சூழல் எழுந்துள்ளது. உழவு உண்டெனில் உயர்வும் உண்டு என்ற குறள் இன்றும் தொடர்கிறது. தமிழர்களுடைய மரபின் பொன் ஏர் பூட்டுதல் என்ற பண்பாட்டு நிகழ்வு பல்கி பெருக முன்னத்து ஏறாக நாம் முன்னிற்க வேண்டும்.